தமிழ்நாடு செய்திகளை செய்திகளை உண்மை பழனி முருகனிடம் வழிபட்டதாக முதலமைச்சர் பவன் கல்யாண் தெரிவித்தார் ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தமிழகத்திற்குள் உள்ள முக்கிய கோவிலுக்கு ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார் இதன்படி இன்று மதுரை திருப்பரங்குண்டத்தில் சாமி தரிசனம் செய்துவிட்டு பழனி முருகன் கோவிலுக்கு வருகை தந்தார் ரோப்கார் மூலம் மலைக்கோவிலுக்கு சென்ற துணை முதலமைச்சர் பவன் கல்யாணிற்கு திருக்கோவிலில் நிர்வாகம் சார்பில் பூரண மரியாதை கும்ப கொடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது தொடர்ந்து பவன் கல்யாண் அவரது மகன் அகிராநந்தன் ஆகியோர் உச்சிகால பூஜையில் அமர்ந்து சாமி தரிசனம் செய்தார் இதையடுத்து பவன் கல்யாணுக்கு கோவில் பிரசாதம் வழங்கப்பட்டது தொடர்ந்து ஆந்திர முதலமைச்சர் பவன் கல்யாண் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் தெரிவித்ததாவது தமிழ்நாட்டில்தான் தான் மேற்கொண்டுள்ள ஆன்மீக பயணம் மிகவும் மனமகிழ்ச்சியை கொடுத்துள்ளது தேசமும் தேச மக்களும் நன்றாக இருக்க வேண்டுமென எப்போதும் கடலிடம் வேண்டுவேன் தற்போது மிகவும் புனிதமான புனித ஸ்தலத்திற்கு வந்து பழனி முருகனிடமும் தேசமும் தேச மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டுமென வேண்டியுள்ளேன் பழனியில் இருந்த திருப்பதி கோவிலுக்கு தினமும் பேருந்து இயக்கப்பட்டதும் கொரோனா காலத்தில் அது பேருந்து சேவை நிறுத்தப்பட்டதும் தற்போதுதான் தனக்கு தெரிய வந்தது என்றும் எனவே ஆந்திர போக்குவரத்து கழக அதிகாரிகளுடன் பேசி மீண்டும் பழனி திருப்பதி பேருந்து சேவை தொடங்க நடவடிக்கை எடுக்கிறேன் என்றும் பழனியில் இருந்து திருப்பதிக்கு தினசரி ரயில் சேவை வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆன்மீக ஸ்தலத்தில் அரசியல் குறித்து பேச வேண்டாம் என்றும் பழனியில் திருப்பதி தரிசனம் தொடர்பாக சேவைக்கான டிக்கெட்டுகளை புக் செய்யும் விதமாக பழனியிலே தகவல் மையம் திறக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பவன் கல்யாண் தெரிவித்தார் அப்போது ஆந்திர அதிகாரிகள் மற்றும் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து ஆகியோர் ரோப்கார் மூலம் கீழிறங்கி மதுரைக்கு சென்றனர் சார் பழன சார் பழனி ஆந்திரா டெய்லி பஸ் இருந்தது ஈவினிங் போகிறதா கொரோனா டைமில் ஸ்டாப் ஆகிருச்சு இப்போ அதை ரெகொக் பண்ண முடியுமா இப்போ இல்லையா இது தெரியாது இல்லை மேச்சர் விஷயம் சொல்லியிருக்காங்க எல்லா இடத்துல இது நீங்கள் சொல்லிட்டீங்களே இது நான் நான் பார்த்துக்கிறேன் டெய்லி இருந்தது இப்போ என்ன கொரோனா டைமுக்கு அப்புறம் அது நிறுத்துட்டாங்க சார் அது நான் எப்படி ஆரம்பிக்கணும்னு நான் சொல்கிறேன் ஆர்டிசி சேர்மேன் நான் சொல்கிறேன் சொல்லிட்டு அதே மாதிரி பழனி டு திருப்பதி ட்ரெயின் ஒன்று ஸ்பெஷலாக இது இன்டர்சிட்டி மாதிரி ஏதாவது கூட வாய்ப்பு இருக்குமா நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பேச கண்டிப்பாக நான் கண்டிப்பாக அது மது ஆன சார் கேட்கு கேட்கல இது தப்பு கண்டிப்பாக நான் பேசுகிறேன் சார் ரெண்டு மூணு விஷயத்தை நான் ரெண்டு மூணு டெம்பிள்ஸ்க்கு இது மாதிரி ஆயிடுச்சு அடுத்து மகாராஷ்டிரில் கூட அதே நான் ரெக்வெஸ்ட் பண்ணேன் ஒரு ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னாங்க இது அந்த ரிக்குவஸ்ட் நான் கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வே மினிஷ்னாகும் இருப்பதி மாதிரி பழனியில் இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிலிட்டி செய்யலாமுற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா சார் நான் இப்போது திடீர்னு சொல்ல முடியல இது ரொம்ப திவ்யமான க்ஷேத்திரம் இது இது கண்டிப்பாக திருப்பதி திருப்பதி லெவல் இருக்கிறோம் அது என்னென்ன பண்ணணும் அது ஒரு பக்தரை நான் என்ன பண்ணணும்னு யோசிச்சு என்னோடய ஃப்ரெண்டு நண்பர் நண்பர் இவர் இவர் நான் அனுப்புகிறேன் நான் கொஞ்சம் நே ஒரு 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 மாதத்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அனுப்பிட்டு எல்லாம் ஆள் மணி ஆ சிக்ஸ் ஆறு சுப்பிரமணியன் முருகன் கோயில் எல்லாம் என்னென்ன பண்ணணும் அது அப்புறம் ஒரு பிளான் இல்லை நான் கொடுக்க சொல்கிறேன் கண்டிப்பா கண்டிப்பாக என்ன எந்த அளவுக்கு நான் பண்ண முடியும் கண்டிப்பாக நான் என்ன சார் என்ன அது இங்கே கோயில் கோயில் அரசாங்கத்தை நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அது நான் முதல்ல ஒரு அதுக்கு முன்னாடி நான் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் முன்னாடியே நான் சொல்லிட்டேன் அது தப்பு நடந்துகிட்டே இருக்குது ஸோ அது ஃபைனலாக அது அவருக்கு இப்போ பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது கல்பெடிச்சு யாருன்னு தெரிஞ்சு போச்சு அது சந்தோஷம் கடவுள்கிட்ட யாருமே இந்த மாதிரி படக்கூடாது அது அந்த மாதிரி பண்ண எது இருந்தாலும் சார் தப்பு நடக்கிறது பார்க்காம இருக்கக்கூடாது வெளியே வந்து நம்ம அது கடவுளுக்கு நிற்கணும் தப்பு நடக்காமல் தமிழ்நாடு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது நான் முதல் வாட்டிலே இதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்பயே போயிட்டு அது அந்த டைம் தெரியல பட் இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது ஒரு தேசத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்குது இது எங்க போனாலும் சரி கடவுள் கேட்டு என் பத்தி நான் கேக்குறது இல்லை மக்களுக்கு நல்லதாகணும் எங்க எந்த எந்த இடத்துக்கு ரைட் நான் குழந்தா இருக்கிறது டைம்ல வந்து நான் எப்பவுமே மக்கள் நல்லதாக இருக்கணும் அதுதான் அது தவிர எதுவுமே இருக்கு இப்போ மத்திய அரசு வந்து இந்தியா எப்படி இருக்கு அது பார்த்துட்டு சப்ஜெக்ட் அது அது இன்னொரு இடத்துல